إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده المصطفى ونبيه المجتبى ورسوله المرتضى، وإنه خاتم الأنبياء وإمام الأتقياء وسيد المرسلين وحبيب رب العالمين، وكل دعوى النبوة بعده فغي وهوى، وهو المبعوث إلى عامة الجن وكافة الورى، وبالحق والهدى وبالنور والضياء. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأفضل الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تعالى في القرآن: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, என் சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து அதில் அரசனாக இருக்கக்கூடிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானம் நம் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், இந்த இஸ்லாத்திற்கு வேண்டி அவருடைய குடும்பத்தையும் இரத்தத்தையும் தியாகத்தை செய்த சஹாபாக்களின் மீதும், இமாம்களின் மீதும் மற்றும் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஒரு வசனத்தை கூறுகிறார். நம் எல்லோருக்கும் தெரிந்த அத்தியாயத்தில் சூரா அர் ரஹ்மான் என்கின்ற அத்தியாயத்தில் 26வது வசனமாக, குல்லு மன் அலைஹா ஃபான் ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலேயே கூறுகிறான், குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் அழியக்கூடியவைதான். வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், மிக்க வல்லமையும் கண்ணியமும் உடைய உன்னுடைய இறைவன் மட்டும்தான் இருப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகிறார். அல்லாஹ் கூறுகின்ற இந்த வசனத்திலிருந்து நாம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது, நாம் எல்லா மனிதர்களும் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகின்றோம். என்னுடைய பிள்ளைகளை விட்டும், இந்த உலகத்தை விட்டும், என்னுடைய குடும்பங்களை விட்டும் ஒரு நாள் நிச்சயமாக நாம் எல்லோரும் பிரிய போகின்றோம். ஆனால் நாளை மறுமை நாளில் என்னுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்கும்? நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை சொர்க்கத்திலேயே நுழைய வைப்பானா, அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை நரகத்தில் நுழைய வைப்பானா என்று சிந்தித்து பார்த்திருக்கின்றோமா சகோதரர்களே? இந்த உலகத்திற்காக நாம் அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ வேண்டும், இந்த உலகத்தில் சிரித்து கொண்டே வாழ வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருக்கின்றோம். ஆனால் நாளை மறுமை நாளில் என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று சற்று சிந்தித்து பார்த்தீர்களா? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு கவிதையாக ஒரு பாடுகின்றார்கள், கம் இன் ஃபதா அம்சா வகத் அஸ்பஹ ضாஹிகா வனுஸ்ஸிஜத் அக்ஃபானுஹு வஹுவ லா யத்ரி. எத்துணை எத்துணை வாலிபர்கள் காலையிலும் மாலையிலும் சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எத்துணை எத்துணை மனிதர்கள் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்விற்கு பயம் இல்லாமல், அல்லாஹுவை பயப்படாமல் அவர்கள் சிரித்து கொண்டும் விளையாடி கொண்டும் இருக்கின்றார்கள். وَنُسِّجَتْ வஹுவ லா யத்ரி. ஆனால் அவர்களுக்கெல்லாம் தெரியாது அவருடைய கஃன் புடவை தயாராக்கப்பட்டு விட்டது என்று. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. இமாம் அவர்கள் தொழுகையை தொழுகின்ற அந்த நேரத்தில் எத்துணை மனிதர்கள் சாலையில் ஆபாசமான பார்வைகளால், சாலையில் ஆபாசமான பேச்சுகளால் மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் தெரியவில்லை அவர்களுடைய கஃன் புடவை தயாராக்கப்பட்டு விட்டது என்று அவர்களுக்கெல்லாம் தெரியவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளை மறுமைக்காக நீங்கள் எதை சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று நீங்கள் சற்று பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறார். அந்த மறுமை நாளுக்காக நாம் எதை சேகரித்து வைத்திருக்கிறோம் சகோதரர்களே? அந்த மறுமை நாளுக்காக நாம் என்ன நன்மைகளை சேகரித்து வைத்திருக்கின்றோம்? நாம் நினைத்துக் கொள்கின்ற நன்மைகளை நாடினால் அதை நாளை செய்து கொள்ளலாம் அல்லது பிறநாள் செய்து கொள்ளலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். என்னுடைய மரணம் எப்பொழுது வரும் என்று எனக்கு தெரியவில்லை. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், ஹத்தா இதா ஜாஅ அஹதஹுமுல் மௌத், உங்களுக்கு ஒருவருக்கு நாம் மரணத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் அவர்கள் கூறுகின்றார்கள், கால ரப்பிர்ஜிஊன், இறைவனே என்னை இந்த உலகத்திலேயே நீ மடக்கிவிடு, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா, எத்துணை எத்துணை நன்மைகளை நான் செய்யாமல் இந்த உலகத்திலே விட்டுவிட்டு விட்டேன், என்னை நீ இந்த உலகத்திலேயே மடக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்தில் கூறுவானாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய சங்கடங்கள் எல்லாம் அவனுடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு வாக்காக மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பார்ப்பான் என்று தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கின்றானே. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. என்னுடைய மரணம் எப்பொழுது வரும் என்று எனக்கு தெரியாது. வயதானவர்களுக்கு மட்டும்தான் மரணம் வருவதென்றில்லை. எத்துணை எத்துணை வயதானவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கின்றார்கள். எத்துணை எத்துணை சிறிய குழந்தைகள் மரணித்திருக்கின்றார்கள். எத்துணை எத்துணை நோயாளிகள் மரணம் இல்லாமல் இன்னும் இருக்கின்றார்கள். எத்துணை எத்துணை நோயற்றவர்கள் மரணம் அடைந்திருக்கின்றார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. வயதானால் மட்டும்தான் மரணம் வருவதற்கு என்ன நிச்சயம் இருக்கின்றது சகோதரர்களே? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், ஒருவன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டான் என்று சொன்னார், அவனுக்கு அல்லாஹின் மீது பயம் இல்லாமல் அவன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டான், அவன் தொழவில்லை, நன்மையான காரியங்கள் செய்யவில்லை, அவனுக்கு ஒரு இடத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒதுக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் அவன் சிந்தித்துக் கொள்கின்றான், அவன் நினைத்துக் கொள்கின்றான், நான் மரணித்தேன் என்று சொன்னால் அல்லாஹ் என்னை எதுவும் செய்ய மாட்டான், என்னை சொர்க்கத்திலேயே விட்டு விடுவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட மனிதர்களை நரகத்திலேயே விழ வைப்பான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நரகத்தை கூறுகிறான், இன்ன ஷஜரத்த ஸக்கூம் தஆமுல் அஸீம் كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே கூறுகிறான், இன்ன ஷஜரத்த ஸக்கூம், அந்த மனிதர்களுக்கு நிச்சயமாக ஜக்கூம் என்கின்ற கள்ளி மரமே உணவாகும். கத்ஆமுல் அசீம், அது பாவிகளுடைய உணவாகும். கல் முஹ்லி யக்லி ஃபில் புத்தூன், அது அவனுடைய வயிற்றில் கொதிக்கக்கூடியதாக இருக்கும். ககல்லில் ஹமீம், அந்த கொதிக்கக்கூடியது வெந்நீர்கள் எவ்வாறு கொதிக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அது போன்றுதான் அவருடைய வயிற்றில் கொதிக்கக்கூடியதாக இருக்கும். பின்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான், ஹுதூஹு ஃபஅ்திலூஹு இலா சவாஇல் ஜஹீம், அவனை பிடியுங்கள், நரகத்துடைய மத்திய பகுதியில் அவனை தள்ளிவிடுங்கள் என்று கூறி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பார்த்து கேட்பான், துக் இன்னக அன்தல் அஸீஸுல் கரீம், இதோ சுவைத்துப்பார், இதோ உன்னுடைய உணவை நீ சுவைத்துப்பார், இந்த உலகத்தில் நீ ஆடினாயே, இந்த உலகத்தில் என்னை மறந்து நீ வாழ்ந்தாயே, துக், இதோ சுவைத்துப்பார் உன்னுடைய உணவை, இன்னக அன்தல் அஸீஸுல் கரீம், இந்த நாளை நீ சந்தேகம் உடையவனாக நீ இருந்தாயே, இந்த நாள் வராதென்று நீ சந்தேகப்பட்டாயே, இதோ உனக்குண்டான வேதனை தான், உனக்குண்டான உணவு தான், இதோ சுவைத்துப்பார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனை பார்த்து கூறுவானா. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, நாளை மறுமை நாளில் என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டாம். நாம் எல்லா மனிதர்களும் அந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே இருக்கின்றோம். நாளை மறுமையில் என்னுடைய பிள்ளைகள் எனக்கு சிபாரிசு செய்ய மாட்டார்கள், என்னுடைய தாய் எனக்கு சிபாரிசு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் அபஸில் கூறுகிறான், யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபீ வ ஸாஹிபதிஹி வ பனீ. உன்னுடைய தாய் உனக்கு சிபாரிசு செய்ய மாட்டார், உன்னுடைய தந்தை உனக்கு சிபாரிசு செய்ய மாட்டார், உன்னுடைய சகோதரன் உனக்கு சிபாரிசு செய்ய மாட்டார், உன்னுடைய பிள்ளைகள் உன்னுடைய மனைவிகள் உனக்கு சிபாரிசு செய்ய மாட்டார்கள். எல்லோரும் கூறிக்கொள்கின்ற வாக்கென்ன? நப்சி நப்சி, என்னுடைய சொந்தத்தை நான் பார்க்க வேண்டும், என்னுடைய சொந்தத்தை நான் பார்க்க வேண்டும் என்று தானே கூறுவார்கள். அந்த நாளில் உனக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக யாராக இருக்கின்றார்கள் என்பார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டாம். நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னார். இந்த உலகத்தில் எத்துணை மனிதர்கள் அல்லாஹுடைய உபதேசத்தை கேட்காமல், அல்லாஹுடைய உபதேசத்தை கேட்காமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹின் மீது அச்சம் இல்லாமல், அல்லாஹின் மீது பயம் இல்லாமல் இந்த உலகத்தில் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தை கூறுகிறான், வமன் அஅரத அன் திக்ரி فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான், எவன் ஒருவன் இந்த உலகத்தில் என்னுடைய உபதேசத்தை புறக்கணித்து வாழ்கின்றானோ அவனுக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். நாளை மறுமை நாளில் அவனை குருடனாக நாம் எழுப்புவோம். அந்த குருடனாக மனிதன் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் கேட்பான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா வகத் குன்து பஸீரா. இறைவனே, நான் வாழ்கின்ற உலகத்தில் நல்ல பார்வையுடையவனாக இருந்தேனே, வகத் குன்து பஸீரா, நல்ல பார்வையுடையவனாக இருந்தேனே, இப்பொழுது ஏன் என்னை குருடனாக நீ மாற்றினாய் என்று அல்லாஹ்விடத்தில் அவன் கேள்வியை எழுப்புவான். கால கதாலிக அதத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா வகதாலிக அல்யௌம துன்சா. அல்லாஹ் கூறுவான், அப்படித்தான் நாங்கள் செய்வோம், உன்னை நாங்கள் குருடனாகத்தான் எழுப்புவோம். காரணம் என்னவென்று தெரியுமா? அதத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா, நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் என்னை மறந்து நீ வாழ்ந்தாயே, என்னுடைய உபதேசத்தை மறந்து நீ வாழ்ந்தாயே. வகதாலிக அல்யௌம துன்சா, ஆதலால் இன்றைய தினம் நான் உன்னை மறந்து விட்டேன் என்று அல்லாஹ் கூறுவானா. சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருத்தனை மறந்து விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்திலேயே மிகவும் நஷ்டவாளி அந்த மனிதனாகத்தானே இருப்பான். அந்த கூட்டத்தில் நாம் வந்து விட்டோம் என்று சொன்னால் நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது நிச்சயமாக நாம் மரணிக்கப் போகிறோம் என்று. ஆனால் அந்த மறுமைக்காக நாம் எதை சேகரித்து வைத்தோம்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை எடுத்து படித்து பார்க்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மரணத்துடைய நேரத்தில் அழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, யா அபா ஹுரைரா லிமாதா தப்கீக அபா ஹுரைரா அதப்கீக அலா துன்யா. அபூ ஹுரைராவே, எதற்காக நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? இந்த உலகத்தை விட்டு நீ பிரிய போகின்றாயா? இந்த உலகத்துடைய மோகத்தை குறித்து நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? அபூ ஹுரைரா கூறினார்கள், லா, நிச்சயமாக இல்லை, வல்லாஹி லா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் கூறுகிறேன், நிச்சயமாக நான் அதற்காக அழுகவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை சொர்க்கத்திலேயே நுழைய வைக்கவில்லை என்று சொன்னால், லா உத்கிலில் ஜன்னah, என்னை சொர்க்கத்தில் நுழைய வைக்கவில்லை என்று சொன்னால், நாளை மறுமை நாளில் சிராத்துல் முஸ்தகீனுடைய பாலத்தில் என்னை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழே தள்ளிவிட்டான் என்று சொன்னால் என்னுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும்? கூறியது யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பல ஹதீஸுகளை இந்த உலகத்திலேயே அதிகமான ஹதீஸுகளை அறிவித்த அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அதை படிக்கின்ற நேரத்தில் பல நேரத்தில் அவர்கள் சாலையில் மயங்கி கீழே விழக்கூடிய வரலாற்றை அவருடைய வரலாற்றில் நாம் பார்க்கலாம். அப்படிப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மரணத்துடைய நேரத்தில் அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் நுழைய வைக்கவில்லை என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை நரகத்தில் நுழைய விட்டால் நாளை மறுமை நாளில் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் அல்லாஹ் என்னை தள்ளிவிட்டான் என்று சொன்னால், என்னுடைய நன்மையை குறித்து கேள்வி கேட்டான் என்று சொன்னால் அவனுக்கு நான் என்ன பதிலளிப்பேன்? அல்லாஹ் என்னை நரகத்தில் போட்டு விட்டால் நான் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவேனே என்று அவர்கள் அழுதார்கள். சற்று சிந்தித்து பார்கள், அந்த அபூ ஹுரைராவை விட அதிகமான நன்மைகளை செய்து கொண்டோம் என்கின்ற ஒரு ஆணவத்துடன் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? வல்லாஹி லா. அல்லாஹின் மீது ஆணையாக கூறுகிறேன், நிச்சயமாக இல்லை. அவர்களை விட தொழுகையிலேயோ ஜக்காத்துகளிலேயோ இல்மை படிக்கக்கூடிய காரியத்திலேயோ எதையும் நாம் முந்திக் கொள்ளவில்லை. பின்பு என்ன நினைத்து நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்து பார்க்க வேண்டும் சகோதரர்கள். அந்த அபூ ஹுரைரா அழுதார், அபூபக்கர் அழுதார், உமர் அழுதார், உஸ்மான் அழுதார், அலி அழுதார் ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்கள் அனைவருமே அழுதார்கள் அந்த நரகத்தை குறித்து. அந்த நரகத்தை குறித்து சஹாபாக்கள் அனைவருமே பயந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹும் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அந்த காரியம் சஹாபாக்களுக்கும் தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னை திருப்திப்பட்டு கொண்டான், நானும் அல்லாஹ்வை திருப்திப்பட்டு கொண்டேன் என்ற அந்த காரியத்தை அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்களும் பயந்தார்கள். அபூபக்கரை பார்த்து நபி அவர்கள் கூறினார்கள், சொர்க்கம் நிச்சயம். உமரை பார்த்து கூறினார்கள், சொர்க்கம் நிச்சயம். உஸ்மானை பார்த்து கூறினார்கள். எல்லா சஹாபாக்களில் சில சஹாபாக்களை நபி அவர்களை பெயரை எடுத்து அந்த சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள், சொர்க்கம் நிச்சயம், உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீடு இருக்கின்றது என்று சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள். அந்த சஹாபாக்கள் அந்த நரகத்தை குறித்து பயந்தார்கள் என்று சொன்னார். நான் நரகத்தில் விழுந்தேன் என்று சொன்னால் ஏன் என்னுடைய நபி, என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் திடீரென்று எழுந்து ஆயிஷாவிடம் தொழுவதற்கு அனுமதி கேட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தொழுவதற்கு அனுமதி அளித்தார்கள். நபி அவர்கள் தொழ ஆரம்பித்தார்கள். தக்பீரை கட்டி அழ ஆரம்பிக்கின்றார்கள், அழுது கொண்டே இருக்கின்றார்கள். அவருடைய கால்கள் எல்லாம் வீங்கிக் கொள்கின்றது, அவருடைய கால்கள் எல்லாம் வீங்கிக் கொள்கின்றது, அவருடைய தாடியெல்லாம் கண்ணீர்களால் நிறைந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் சஜிதா செய்கின்றார்கள். சஜிதா செய்கிற இடமெல்லாம் கண்ணீரால் நிறைந்து கொண்டிருக்கின்றது. தொழுகை முடிந்தவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, சொர்க்கம் நிச்சயம் என்று சுப செய்தி அளித்து விட்டது, பின்பு எதற்காக நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்று நபி அவர்களை பார்த்து கேட்டார்கள். நபி அவர்கள் பதிலளித்தார்கள், ஆயிஷாவே, ஆயிஷாவே, நான் அல்லாஹ்விற்கு நல்ல அடியானாக இருக்க வேண்டாமா? சுபஹானல்லாஹ்.
சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. நம்முடைய மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? அதிகமான நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற ஒரு ஆணவத்துடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? இல்லை. 5 நேரம் தொழுதாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாடினால் மட்டும்தானே அந்த சொர்க்கம். அந்த சொர்க்கத்திற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்தி துஆ கேட்டிருக்கின்றோமா சகோதரர்களே? அன்பார்ந்தவர்களே, அதிகமான நன்மையை செய்ய வேண்டும். சிறிய அமல்களாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விருப்பப்படுகிறான் என்று நபி அவர்கள் கூறினார்களே. நாம் இன்றைய தினத்தில் சிறிய அமல்களை எல்லாம், சிறிய அமல் தான் எதற்காக நாம் செய்ய வேண்டும்? பெரிய அமல்கள் எல்லாம் செய்யலாம் என்று நினைக்குவோம், ஆனால் அந்த அமல்களை எல்லாம் நாம் செய்ய மாட்டோம். சிறிய அமல்கள் இருந்தால் சிறிய அமல்கள் எதற்காக செய்கிறோம் என்று அதை விட்டு கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, மரணம் வந்துவிட்டது என்று சொன்னால் நிச்சயமாக கூறுகிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு நிமிடம் கூட நமக்கு அவகாசத்தை தரமாட்டான். நாம் எவ்வளவு கதறினாலும் எவ்வளவு கெஞ்சினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அவகாசத்தை தரமாட்டான். மரணம் எப்பொழுது என்று தெரியவில்லை. அந்த மரணம் வருவதற்கு முன்பாக அந்த மரணத்திற்காக நாம் தயாராக வேண்டும் சகோதரர்களே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا وإمامنا وقدوتنا محمد صلى الله عليه وسلم الذي أدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முன்பு கூறியது போலதான் நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய செல்வாக்கோ நம்முடைய செல்வமோ நம்முடைய பெயர்களோ பயன்படாது. நமக்கு கோடிகளுடைய மதிப்பு இருக்கின்றது என்று சொன்னாலும் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உன்னிடத்தில் எவ்வளவு கோடிகள் இருக்கின்றது என்று கேட்க மாட்டான். நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீ எந்த பொறுப்பில் இருந்தாய், உனக்கு இந்த பொறுப்பு இருக்கின்றது என்று சொன்னால் உனக்கு சொர்க்கம் என்று கூற மாட்டான். நாம் எவ்வளவு பெரிய பெயர்களில் இருந்தாலும் என்னுடைய பெயர்களை கேட்டால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பயப்படுவார்கள் என்றாலும் நாளை மறுமை நாளில் அந்த அல்லாஹ்வை பார்த்து அந்த மனிதன் பயப்பட்டுதான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வின் முன் கை கட்டி நிற்க வேண்டும். அதை நாம் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது சகோதரர்களே.
நமக்கு கோடிகள் இருக்கின்றது என்று சொன்னால், நமக்கு பெயர்கள் இருக்கின்றது என்று சொன்னால், அது நாம் சம்பாதித்த பெயர்கள் அல்ல, நாம் சம்பாதித்த கோடிகள் அல்ல. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா எனக்கு தந்த பணம், எனக்கு தந்த செல்வாக்கு, என்னுடைய ரப்பு எனக்கு தந்த செல்வாக்கு என்றுதான் நினைக்க வேண்டுமே தவிர, நான் சம்பாதித்த பணம், என்னுடைய பணம், என்னுடைய பதவி, என்னுடைய செல்வாக்கு என்று ஒரு பொழுதுமே கூறக்கூடாது. அல்லாஹு கனியுன் வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் கூறுகிறான், நான் தான் பணக்காரன், அல்லாஹ் தான் பணக்காரன். வ அன்துமுல் ஃபுகரா, நீங்கள் அனைவருமே ஏழைகள் தான். நான் பணம் தந்தால்தான், நான் செல்வாக்கு தந்தால்தான் உங்களுக்கு அந்த செல்வாக்கு, அந்த செல்வாக்கை வைத்து, அந்த செல்வத்தை வைத்து, அந்த பதவிகளை வைத்து நீங்கள் கிபிரில் நினைத்து கொள்ள வேண்டாம் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சூரத்துல் ஹாக்காவில் பதிவு செய்கின்ற வசனத்தை பார்க்கலாம். வ அம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலி ஃபயகூலு யா லைத்தனி லம் ஊத கிதாபிய வலம் அத்ரி மா ஹிசாபிய யா லைத்தஹா كانت القاضية ما أغنى عني مالية هلك عني سلطانية. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த மனிதனுக்கு அவனுடைய இடது கையில் பட்டோலை கொடுக்கப்படுகின்றதோ அவன் கூறுவான், யா லைத்தனி லம் ஊத கிதாபியா, இந்த பட்டோலை எனக்கு கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டுமே. வலம் அத்ரி மா ஹிசாபியா, இந்த கணக்கு நாளை பற்றி எனக்கு தெரியவில்லையே. யா லைத்தஹா, எனக்கு வந்த கை சேதமே. கானத்தில் காதியா, இது முற்றிலும் முடிந்திருக்க கூடாதா? மா அக்னா அன்னி மாலியா, என்னுடைய செல்வம் எனக்கு பயன்படவில்லையே. ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய செல்வாக்கு எனக்கு பயன்படவில்லையே. அவன் அல்லாஹ்விடத்தில் புலம்பக்கூடியவனாக இருப்பானாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு உத்தரவிடுவான், ஹுதூஹு ஃபகுல்லூ ثم الجحيم صلوا ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه. அவனை பிடியுங்கள், 70 அடி சங்கிலியால் அவனை கெட்டுங்கள், நரகத்தில் அவனை தள்ளிவிடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உத்தரவிடுவானாம். செல்வாக்கு வைத்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை சகோதரர்களே. அல்லாஹ் கோடிகள் பணம் தந்திருக்கின்றார் என்று சொன்னால் அந்த பணத்திலிருந்து அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பொறுப்பை தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த பொறுப்புடைய பெயரை வைத்து நான் தான் பெரியவன் என்று நினைக்கக்கூடாது. மாலிக்குல் முல்க், அல்லாஹ் மட்டும்தான் அரசனருக்கெல்லாம் அரசன். என்னுடைய ரப்பு, நம்முடைய ரப்பு, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ் மட்டும்தான்.
என்று அந்த நினைப்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஆகையால் அதிகமான நன்மையை செய்ய வேண்டும், அதிகமான காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தை எந்த காரியத்தை செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தை தருவானோ அந்த காரியத்தை நாம் விரும்பி செய்ய வேண்டும், அந்த காரியத்தை அதிகமாக செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உரையில் ஒரு வாக்கை நான் இங்கே கூற ஆசைப்படுகின்றேன். அதை நீங்கள் கேட்க வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகின்றேன். நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். நாம் எல்லோரும் அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம், அந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். எம்முடைய மனிதர்கள், எம்முடைய சகோதரர்கள் பிலஸ்தீனில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகள், எம்முடைய குழந்தைகள், எம்முடைய சகோதரருடைய குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகின்ற அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆயிரக்கணக்கிற்கும் மேலான அந்த குழந்தைகள் அங்கே மரணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் அந்த காட்சிகளை எல்லாம் பார்த்ததற்கு பிறகும், அந்த காட்சிகள் எல்லாம் கேட்டதற்கு பிறகும் என்னுடைய கைகள் உயரவில்லை என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய கைகள் உயரவில்லை என்று சொன்னால், நிச்சயமாக கூறுகிறேன், இந்த உலகத்திலேயே மிகவும் மோசமான மனசை கொண்ட ஒரே மனிதர்கள் நாமாகத்தான் இருப்போம் சகோதரர்களே. அந்த காட்சிகளை பார்த்ததற்கு பிறகும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடாமல் நான் ஒரு காரியத்தை கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய குழந்தை என்ன உணவை உண்ண வேண்டும், என்னுடைய குழந்தை எந்த ஆடையை அணிய வேண்டும், என்னுடைய குழந்தை எந்த உணவை உண்ணால் ஆரோக்கியமாக இருப்போம் என்று நாம் தேர்வு செய்கின்றோம். அந்த உணவை அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கின்றோம். என்னுடைய சகோதரர்களுடைய குழந்தைகளை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்ணுவதற்கு உணவில்லை, உடுத்துவதற்கு உடை இல்லை, அவர்களுக்கு உடுத்துவதற்கு ஒரு மடி இல்லை, அவருடைய தாய் இல்லை, தந்தை இல்லை, சாலையில் அவர்கள் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு காட்சிகளை எல்லோரும் பார்த்திருக்கின்றோம். ஒரு தண்ணீருடைய வண்டி வந்ததற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் தண்ணீரை கொடுத்ததற்கு பிறகு அந்த வாகனம் சென்று கொண்டிருக்கின்றது. அந்த வாகனத்திலிருந்து துள்ளி துள்ளியாக சில தண்ணீர்கள் கீழே சொற்றிக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறிய குழந்தை அல் மா அல் மா, தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும் என்று அந்த வாகனத்திற்கு பின்பாக சென்று கொண்டிருக்கின்ற காட்சிகளை நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றோமே சகோதரர்களே. அவர்களுக்காக நாம் அதிகம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நபி அவர்கள் கூறிய வாக்கு என்ன? நாம் அவர்களுக்கு துஆ செய்தால், ஒரு மறைவான சகோதரர்களுக்கு வேண்டி நாம் துஆ செய்தால் மலக்குமார்கள் அந்த காரியத்தை அல்லாஹ்விடத்திற்கு பரிந்துரை செய்வார்களாம். அவர்களுக்காக அதிகமாக துஆ செய்ய வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹும்ம அன்சுர் இஹ்வானுனா ஃபி ஃபலஸ்தீன், اللهم انصر إخواننا في فلسطين، اللهم انصر إخواننا في فلسطين. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்வானாக, அவனுடைய உதவியை அந்த பலஸ்தீன் மக்களுக்கு கொடுப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த மனிதர்களை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த யகூதிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாசத்தை கொடுப்பானாக, அவனுடைய சாபத்தை அந்த யகூதிகளுக்கு இறக்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய ரஹ்மத்தை அந்த பலஸ்தீன் மக்களுக்கும் அந்த பலஸ்தீனுடைய குழந்தைகளுக்கும் கொடுப்பானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் எல்லோரும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற, இந்த உலக மக்கள் அனைவரும் ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்க வேண்டும் என்று அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத வகினா அதாபன்னார். ரப்பனா உன்சுர் இஹ்வானுனா ஃபீ ஃபலஸ்தீன். اللهم انصر إخواننا في فلسطين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 يا رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. أقيموا الصلاة.